தம்பி இது மாதிரி முடியல, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
வணக்கம். மயில்சாமி அண்ணாதுரையினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். கடந்த 2 வருடங்களாக பெங்களூரில் நடந்த தமிழ் புத்தக திருவிழா மிக மிக சிறப்பாக போச்சு. அதில் முத்தாய்ப்பாக இந்த வருடம் 3வது வருடம் திரும்பவும் பெங்களூரில் தமிழ் புத்தக திருவிழா பெரிதாக பெரிதாக உருவாகிட்டு இருக்கு. பெங்களூரில் அம்பேத்கர் வீதியில் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் இன்ஜினியர் வளாகத்தில் திரும்ப நடக்கக்கூடிய அந்த விழா டிசம்பர் 20லிருந்து 29 வரை பல தளங்களில் எடுத்துகிட்டு போகிறாங்க. புத்தகத்தை ஒரு திருவிழாவாக கொண்டாடும் பொழுது தமிழர்களாக நாம் கூடுகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வுடன் அந்த இதில் வந்து இளைஞர்களும் முதியவர்களும் படித்தவர்களும் படித்து கொண்டிருப்பவர்களும் எல்லாரும் ஆண்களும் பெண்களுமாக எல்லாரும் ஒரு விழாவாக புத்தகத்தை எடுத்துகிட்டு போகும் பொழுது தமிழர்களாக நாம் திரும்ப திரும்ப கூடி ஒரு புது உலகம் நோக்கி போவதற்கான வாய்ப்பை தளத்தை திரும்பவும் பெங்களூர் தமிழ் புத்தக திருவிழா உருவாக்குதுன்னு நினைக்கிறேன். நானும் இந்த வருடம் கலந்துக்கிறேன். நீங்களும் வாங்க, எல்லாரும் கூடி மகிழ்வோம், படித்து மகிழ்வோம், பேசி மகிழ்வோம். நன்றி. பெங்களூரில் 3வது வருடம் புத்தக திருவிழா கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் புத்தகங்கள் புத்தகங்களாக உட்காந்துருக்கிறேன். அது ஒன்று வந்து புத்தகங்கள் வாசிப்பது, புத்தகங்கள் எழுதுவது, புத்தகங்களுடன் வாழ்வது அப்படிங்கிற ஒரு நடைமுறை மாதிரி தான் என்னுடைய வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுகளில் புத்தகத்துக்கு ஒரு அறை இருக்குன்னு அப்படிம்பாங்க. என்னுடைய வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அறைகள் எல்லாம் புத்தகங்கள் இருக்குது. அதில் ஒரு அறையில் தான் நான் உட்காந்துட்டு இருக்கிறப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் நிறைய படிக்கக்கூடிய புத்தகங்கள் அந்த நாளை வந்ததுனால இன்றைக்கி ஒரு முகவரி தெரிஞ்சிருக்குன்னா அந்த முகவரியை கொடுத்ததை அந்த புத்தகங்கள் தான். அந்த புத்தகங்களுக்கு ஒரு விழாவாக இருக்குது. அப்போ விழாவாக கொண்டாடும் பொழுது இந்த வருடமும் போன வருடம் மாதிரியே ஒரு புத்தகம் சிறிதாக இருந்தாலும் என்னுடைய கருத்துக்களுடன் வரக்கூடிய ஒரு புத்தகம் இந்த வருஷம் வரப்போகுது. அதுதான் அறிவியலும் மானுடமும் அப்படிங்கிற வகையில். என்ன இந்த காலகட்டத்தில் இந்த அளவுக்கு மனிதன் வந்திருக்கான்னா காரணம் அறிவியல், அந்த அறிவியலினுடைய சில தாக்கங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கும் வரக்கூடிய உலகத்துக்கு வந்து சில பயமுறுத்தல் இருக்குது. அதை மாற்றணும்னா திரும்ப அந்த அறிவியலும் மானுடம் சேர்ந்த ஒரு வகையில் போகணும் அப்படிங்கிற வகையில் என்னுடைய கருத்துக்களை அதை உருவாக்கியிருக்கேன். அது வந்து புத்தகத்தை வந்து சில இடத்துல பேசுனது, சில இடத்துல நான் எழுதுனது, அதனுடைய கோர்வையாக சிறிதாக இருந்தாலும் கூட அந்த கருத்துக்கள் அடுத்த தலைமுறைக்கு தேவையான கருத்துக்களாக இருக்கும். அப்படிங்கிற வகையில் இந்த முறையும் ஒரு புத்தகம் உங்கள் கையில் பெங்களூர் புத்தக திருவிழாவில் வரப்போகுது. வாருங்கள், வாசிப்போம், நேசிப்போம்.